ஹாய், நான் உங்கள் Venulingam balakrishnan. இன்றைக்கி நம்ம வந்து Tata வந்து bsnlோட கொலாபரேஷன் போகிறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரியான உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்து உங்கள்கிட்ட வந்து சேர்க்க முடியும். இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நமக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா BSNL வந்து டாட்டாவோட கொலாபரேஷனாக போகிறாங்க. இது ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து அதாவது நிறைய பேர் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து 2.5 மில்லியன் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா வந்து ஜியோ ஏர்டெல் இருந்து வந்து bsnlக்கு மாறிக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து ஒரு 2.5 லட்சம் பேர் வந்து போர்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. போர்ட்டுன்னு கொடுத்து மாற போகிறாங்க. அந்த அளவில் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற அந்த இன்டர்நெட் ஃபெசிலிட்டி எல்லாமே அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து விலையை வந்து அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ வந்து மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் வந்து அதில் இருந்தாகணும் அப்படிங்கிற வேண்டி தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இப்போ வந்து BSNL பக்கத்தில் போகிறாங்க. ஏன்னா BSNL வந்து இப்போ இல்லை, அது வந்து 1995லேயே இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து TRAI TRAI அப்படிம்பாங்க. அதாவது Telephone Regulatory Authority of India. So அதை தான் வந்து அவங்க தான் வந்து இதை வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க. எப்பா நீ இந்த விலையை கூட்டிட்ட, நீ இவ்வளோ தான் விலையை கூட்டணும், நீ இதுக்கு மேலே விலையை கூட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு நிர்வாகம் மாதிரி அந்த நிர்வாகத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க வந்து அவங்க தான். ஸோ ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அவங்கள்ட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும். இப்போ வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து 25% 30% வந்து எல்லாமே அதிகப்படுத்திட்டாங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வந்து 95ல் பார்த்திங்கன்னா வந்து BSNL இருக்கும்போது ஸோ வந்து அதாவது கால்ஸ்லாம் போகும், இன்கமிங் கால்ஸ் அவுட் கோயிங் கால்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து காசு உண்டு. அதுக்கப்புறமேட்டு வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து இன்கமிங் காலுக்கு வந்து காசு ஃப்ரீயாக நம்ம வந்து வைக்கலாம் அப்படிங்கிற வேண்டி ஒரு பிளான் கொண்டு வந்திருந்தாங்க. அதுமாதிரி வந்து ரோமிங்க்கு வந்து சார்ஜஸ் வந்து கம்மி பண்ணாங்க. அதனால் வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா வந்து BSNL வந்து மாறினாங்க. நம்ம ஏர்டெல் இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து எல்லா இதுக்கும் காசு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்கமிங்கும் உண்டு, அவுட் கோயிங்கும் காசு உண்டு. அப்படி இருக்கும்போது வந்து அதுக்கப்புறம் 95 அந்த 2002 பார்க்கும்போது வந்து அவங்க வந்து இந்த மாதிரி லான்ச் பண்ணும்போது நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா bsnlக்கு மாறுதாங்க. bsnlலையும் நிறைய பேர் வந்து லேண்ட்லைன் வச்சிருந்தால வந்து சரி இந்த மாதிரி நெட்ஒர்க் வரப்போகுது, இந்த மாதிரி வந்து ஃபோன் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது வந்து எல்லோரும் மாறினாங்க. அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துட்டு இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இடையில வந்து ஏர்டெல் வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து விலையை கூட்டினாங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது இதில் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3 GB use பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் கொண்டு வந்தது யாருன்னா பார்த்திங்கன்னா வந்து முகேஷ் அம்பானி தான். ஸோ அவங்க தான் வந்து ஜியோ, அந்த ஜியோ குழுமம் தான் வந்து கொண்டு வந்துருக்காங்க. ஆனால் இந்த அளவு பார்த்திங்கன்னா வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த புரட்சி ஏற்படுத்தினது வந்து அவங்களால தான் முடியும். ஏன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 GB வந்து கொடுக்க முடியும், கால்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து இது பண்ணாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வந்து டொக்காமோ, Tata டொக்காமோ அவங்க தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து அன்லிமிட்டெட் கால்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த மாட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறமாட்டு அவங்க இண்டஸ்ட்ரியிலேருந்து கொஞ்சம் பேக் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஏர்டெல், ஜியோ, வோடாஃபோன் அந்த மாதிரியான ஒரு காம்படிட்டர்ஸ் தான் போயிட்டு இருந்தாங்க. கால்ஸு இந்த ஃப்ரீ எல்லாமே கொடுத்துட்டு நம்மளை வந்து அதை வந்து அடிக்ட் ஆகிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணாங்கன்னா வந்து காசை கூட்டிட்டாங்க. இப்போ நம்மளும் அதுக்கு அடிமையாகிட்டோம், அதுக்கு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படிங்கும்போது அதை கண்டிப்பாக நம்ம வாங்கி தான் ஆகணும். வாங்கினா தான் நம்ம மற்றபடி அந்த இன்டர்நெட் பண்ணுறது, கால்ஸ் பண்ணுறது எல்லாமே முடியும். இல்லைனா நம்ம வந்து பண்ண முடியாது, அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ அதனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் ஆகுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டு விட்டோம். அதான் உண்மை. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறதுக்காண்டி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வந்து Tata வந்து கொலாபரேஷன் பண்ணி உள்ளே இறங்க போகிறாங்க. ஏன்னா இப்போ நிறைய ஊருங்களில் பார்த்தீங்கன்னா வந்து bsnl தான் வந்து இன்னும் இருந்துகிட்டு இருக்குது கிராமங்களில். அதில் பார்த்தீங்கன்னா வந்து bsnl வந்து 3Gலேயே இருக்குது, இன்னும் 4G கூட அப்கிரேட் ஆகலை. ஆனால் இவங்க வந்து 5G லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க ஜியோலாம். ஸோ இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா Tata வந்து ஒரு இதில் இறங்குனாங்கன்னா சும்மா இறங்க மாட்டாங்க, எதை பிளான் பண்ணி தான் இறங்குவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து விலையை கூட்டுனால மக்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுதாங்க. ஏன்னா வந்து அவங்க தரப்புல எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சாதாரணமாக வந்து ஒரு செல்லுலேருந்து ஒரு நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுக்குறோன்னா அந்த மிஸ்டு காலுக்கும் பைசா உண்டுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. ஆனால் மிஸ்டு காலுக்கும் கண்டிப்பாக பைசா உண்டு. ஏன்னா வந்து இந்த சிக்னல்லேருந்து அந்த சிக்னல் போயிட்டு அங்கே பாஸ் ஆகும்போது அவங்க கால்ஸ் அட்டன் பண்ணணும். கால்ஸ் அட்டன் பண்ணால் மட்டும்தான் வந்து அது வந்து ஆக்டிவிட்டி ஆகும். இல்லைனா சப்போஸ் வந்து அவங்க வந்து காலை வந்து அட்டன் பண்ணல அப்படின்னா வந்து அந்த ரிங்கு அந்த சிக்னல் வந்து அப்படியே வந்து ரிப்பீட் ஆகி இந்த டவருக்கு வந்துடும். அதுக்கு வந்து சம் பைசாஸ் வந்து லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியா வந்து ஒரு பேச்சு உண்டு. ஆனால் வந்து அந்த மாதிரி ஃப்ரீக்வன்சியும் கம்மியாக போயிட்டு போயிட்டு வரனால ஃப்ரீக்வன்சினாலையும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் ஏற்படலாம். அந்த மாதிரினாலையும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த காஸ்ட் லிவரேஜை வந்து அவங்க வந்து எடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. ஸோ அவங்க சைடும் பார்க்கும்போது வந்து இருக்குது. ஆனால் வந்து நம்மளால் வந்து அவங்க வந்து நிறைய லாபம் தான் சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுல வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நிறைய ஃபஸ்ட்டு அந்த கால்ஸ்லாம் வந்து ஃப்ரீ கொடுக்காம நிறைய என்ன பண்ணாங்கன்னா வந்து காலுக்கெலாம் காசு எடுத்தாங்க, இன்கமிங் கால் அவுட் கோயிங் காலுக்கெலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து Tata டொகமோ வந்தனால தான் வந்து அன்லிமிட்டட் ஃப்ரீ கால்ஸ் அப்படின்னு சொன்னோன்னே தான் இப்போ இந்த மாதிரி உண்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் திரும்ப அவங்க வந்து ஏர்டெல் என்ன பண்ணாங்கன்னா அந்த இதுக்கெலாம் எல்லாமே கொஞ்சம் வந்து ஃப்ரீ பண்ணாங்க, அவுட் கோயிங் கால்ஸ்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம ஜியோ வந்தவொடனே பண்ணாங்கன்னா ஸோ இன்டர்நெட்டும் வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 GB 3 GB கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துனாங்க. அது மூலமாக வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து அவங்க வந்து கொஞ்சம் இன்டர்நெட்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க, ஃப்ரீயாக கொடுக்கல சாரி அதிகப்படுத்துனாங்க. ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வந்து கெயின் தான். ஸோ இவங்க சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் அதிகமாக சம்பாதிச்சிருப்பாங்க, அதுதான் உண்மை. ஸோ இப்போ வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து நிறைய மலை கிராமங்களில் இல்லாட்டா நிறைய இன்டீரியர் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா வந்து bsnl தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா bsnl மட்டும் தான் டவர் எடுக்கும். மற்ற எந்த ஒரு என்ன சொல்கிறது நெட்வொர்க் வந்து அங்கே வந்து டவர் சுத்தமாக இருக்காது. ஆனால் இப்போ வந்து bsnl களத்தில் இறங்க போகிறாங்க டாட்டாவோட. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. இந்த video வந்து நிறைய இது ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து மொபைல் ஃபோன் வந்து நம்ம வந்து லேண்ட்லைன் யூஸ் பண்ண காலத்தில் இருந்து இப்போ வர ஒரு 1995லேருந்து இப்போ 2024 கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் அந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டெலிகாம் இது யூஸ் பண்ணியிருக்கிறோம். I means இந்த லேண்ட்லைன் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மார்ட் ஃபோன், அதாவது பேட்டரி ஃபோன் சொல்லுவாங்களா, நோக்கியா, அந்த மாதிரியான மாடல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐஃபோன், ஆண்ட்ராய்டு அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். ஸோ வந்து எவ்வளோ தான் வந்து இன்டர்நெட்டு அப்புறம் வந்து ஃபெசிலிட்டி வளர்ச்சி அடைஞ்சாலுமே, ஆனால் மக்களுக்கு வந்து எது வந்து சாதகமாக இருக்கோ அதுதான் வந்து நிலையாக இருக்கும், அதுதான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த video வந்து நீங்கள் நிறைய வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off, love you, take care.